Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு மாங்காய் தொக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இது ஊறுகாய் மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த மாங்காய் தொக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான ரெசிபி மாங்காய் ஊறுகாய் ஆர் மாங்காய் தொக்கு. இதுக்கு நான் ரெண்டு மாங்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு கிரேட்டரில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கேரட் சீவுற கட்டை இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. ஸோ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரத்திலே படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக ஆக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடுங்க. அண்ட் அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா துருவி வச்சுருக்கிற மாங்காயும் இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம வெந்தயம் கடுகு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஆர் நாட்டு சர்க்கரை, நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து புளிப்பு, இனிப்பு, க அந்த காரம் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ ஸோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி குழைவாக வேக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டக்கூடாது. ஸோ இதை மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் மேற் சொன்ன மெத்தட், அதாவது எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, ரெட் சில்லி பவுடர், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு அதை அப்படியே இந்த மாங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே ஊற்றி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். அது ஊற ஊற இன்னுமே டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பர்சனலாக இந்த வந்து இந்த மாதிரி செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செஞ்ச உடனே ஒரு டூ டேஸ்லேயே வந்து காலி ஆகிடுச்சு. ஊறுகாய் மாதிரி யாருமே எடுத்து சாப்பிடல, அதை வெறும் வாயிலே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து பட்டன். சி பவா.